ஸோ நேற்று எபிசோட பார்த்தோன்னா இந்த மாதிரி தமிழோட இண்டஸ்ட்ரீஸ் வந்து புதுசாக திறக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இன்வைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ பிளான் பண்ண மாதிரியே பார்த்தீங்கன்னா மேகனா மற்றும் அவங்க அம்மா வந்திருப்பாங்க. சரி ஓகே எப்படியாவது உண்மையை தெரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தமிழ் மற்றும் சரஸ்வதி சேர்த்து ஒரு பேனர் வைப்பாங்க. ஸோ அப்போ நமச்சி பார்த்துட்டு ஐயோ மேகனா உண்மை தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லி லேபர்கிட்ட கேட்கும்பொழுது அது நாங்கள் வைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி ஓகே மேகனா வரதுக்குள்ளே நம்ம அதை அப்புறப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கரெக்டாக மேகனா வந்து இறங்கிடுவாங்க. ஸோ அவங்க பார்த்துட்டு இந்த பேனரை பார்த்துட்டு செம ஷாக் ஆயிடுவாங்க. என்ன அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா அப்படின்ற மாதிரி கேட்கும்பொழுது நமச்சி இல்லை அது வந்து வேணுக்குமே அர்ஜுன் பிளான் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி ஓகே அப்போ நான் அவனை வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபங்க்ஷன் போய் கலந்துக்குவாங்க. ஸோ உள்ள போனே பார்த்தோன்னா சரி ஓகே தம்பதிகளாக விளக்கேற்றலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்பொழுது பார்த்தோன்னா அந்த நேரம் பார்த்தோன்னா மேகனாக்கு வந்து கால் வந்துடும். ஸோ உள்ளே போய் பார்க்கும்போது பார்த்தோன்னா தமிழ் மற்றும் சரஸ்வதி சேர்ந்து விளக்கு ஏற்றுவாங்க. இதை பார்த்துட்டு மேகனா செம ஷாக் ஆயிடுவாங்க. தமிழ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் எதுக்கு தம்பதிகளாக விளக்கு ஏற்றிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நாங்கள் ரெண்டு பேர் தானே ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அப்போ நாங்கள் தானே ஏற்றணும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கேஷுவலாக சொல்லுவாங்க. பொய் சொல்லாதீங்க, நீ ஏமாத்திட்டீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவப்படுவாங்க. ஸோ இல்லையா நமச்சி எல்லா உண்மையும் சொன்னாங்களா இல்லை மேகனா தமிழை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்களா? இன்னைக்கு எபிசோட என்ன நினச்சி யாராவது ஷார்ட்டாக கிறிஸ்மஸ் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ விஜய் டிவியில் பரபரப்பாக ஓடிட்டு இருக்கிற தமிழும் சரஸ்வதியும் சீரியல இன்னைக்கு எபிசோட் எப்படி பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, இல்லை தமிழும் சரஸ்வதி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மேகனா இல்லை நீங்கள் நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே கோதை யார் உங்களுக்கு இப்படிலாம் சொன்னா அப்படின்ற மாதிரி கேட்கும்பொழுது நமச்சி தான் சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ தமிழ் பார்த்தீங்கன்னா நமச்சி அடி வெளுத்து வாங்குறாங்க. ஸோ வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஏன்டா அப்படிலாம் பண்ண அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. மேகனா நீங்கள் என்ன அவனை திட்டுறீங்க, நீங்கள் தானே நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டீங்க, நீங்கள் தானே பெங்களூருக்கு வந்தீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. என் கூட நீங்கள் க்ளோஸாக பழகுனீங்க, உங்களுக்காக நான் அருவாள் வெட்டுலாம் வாங்கினேன், அப்போ கூட நான் உங்க மேலே வச்சிருந்த லவ் உங்களுக்கு புரியவே இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் மேகனா கத்திட்டு இருக்காங்க. நான் இங்கே சென்னைக்கு வந்தேன்னு சொன்னோன்னே நீ வந்து எல்லா இடத்துக்கும் நீ ஊர் சுற்றி காமிச்ச, அது மட்டும் இல்லாமல் நான் அருவாள் வெட்டு வாங்கி ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது நீ என் கையை பிடிச்சி அழுத, அன்னைக்கு உன் பர்த்டே அன்னைக்கு கூட உனக்கு நான் கார் பிரசன்ட் பண்ணி அப்போ நீ தேவதன் தானே சொன்ன அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தமிழ் பார்த்தீங்கன்னா எங்க நீங்க என்னங்க எப்படி பேசிட்டு இருக்கீங்க, அது வந்து நீங்கள் வந்து என் லைஃப்ல நிறைய நல்ல விஷயம் பண்ணனால நீங்கள் என்னை தேவதான்னு சொன்னீங்க, நான் எல்லாத்தையுமே ஒரு ஃப்ரெண்டுன்ற நோக்கத்தோடு தான் பார்த்தேன், மற்றபடி நான் தப்பான எண்ணத்தில் பழகவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மேகனா பார்த்தா சரி ஓகே அதெல்லாத்தையும் விடு, பர்த்டே அன்னைக்கு உனக்கு நான் ப்ரொப்போஸ் பண்ணல, அதை கூட நீ ஏற்றுக்கிட்டு தானே வந்து அதையும் தயவு செஞ்சு இல்லைன்னு சொல்லிடாத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே தமிழ் பார்த்தோன்னா எப்போங்க ப்ரொப்போஸ் பண்ணீங்க, அப்பெல்லாம் நடக்கவே இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே நமச்சி பார்த்தீங்கன்னா அது தமிழ் கிடையாது, நான் தான் அன்றைக்கி கோட் போட்டு செல்வி எடுத்திருந்தேன், நீங்கள் தான் என்கிட்ட வந்து லவ் ப்ரொப்போஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே மேகனாவால் அதை நம்பவே முடியல. ஐயோ நான் தேவையில்லாமல் நம்பி ஏமாந்துட்டேனே, நீ வந்து என்னை பிளான் பண்ணி ஏமாத்திட்டான், நீ தான் என் புருஷனை வரப்போற அப்படின்னு சொல்லி நான் எல்லா முன்னாடி அனௌன்ஸ் வேற பண்ணிட்டேன், இப்போ எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு அவமானமா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் அழுது புலம்புறாங்க. உடனே தமிழ் எங்க என்னங்க சொல்றீங்க இவ்வளோலாம் நடந்திருக்கா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. நீ வந்து ஃப்ராடு, உன்னை நான் நம்பவே மாட்டேன், நீ வந்து என் வாழ்க்கையோட விளையாண்டுட்ட, உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோமா பேசிட்டு போறாங்க. ஸோ போற வழியில பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மயக்கம் வந்துருது. ஸோ எல்லாருமே சேர்ந்து போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. ஸோ பதறி அடிச்சு எல்லாரும் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஸோ அங்கே போய் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா ரொம்பவே அழுது புலம்புறாங்க. குடும்பத்தோட நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்களா, உங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கழிவரதம் மற்றும் அவங்க பையன் வராங்க. இப்போ நம்ம வரணும், இல்லாட்டி நம்ம மேலே தான் மிஸ்டேக்னு சொல்லி சந்தேகப்படுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழோட சட்டையை பிடிச்சி எதுக்குடா அப்படிலாம் பண்ண அப்படின்ற மாதிரி அவங்க மாமாவும் சத்தம் போடுறாங்க. நீங்க நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டீங்க, இனிமே நீங்க இருக்காத வெளியே போங்கடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே கோதையும் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நமக்கு மரியாதை இல்லை, நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழை வந்து அர்ஜுன வீட்டில் எல்லாருமே தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. அப்போ ராகினி பார்த்தீங்கன்னா இல்ல அதான் சொல்லிட்டாங்க, நமச்சியனே தானே தப்பு பண்ணேன்னு சொன்னாங்க, அண்ணன் மேல எந்த தப்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
உடனே அர்ஜுனோட அக்கா பார்த்தீங்கன்னா, நீ வந்து என் தம்பியை சந்தேகப்படுவியாக்கும், ஆனால் உன் அண்ணன் மட்டும் நல்லவனாக்கும், அவன் வந்து காரியத்தை சாதிச்சுக்கிட்டான், தேவையில்லாம அந்த பொண்ணோட மனசுல ஆசையை வளர்த்துட்டு ஏமாத்திட்டான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ராகினியும் பார்த்தீங்கன்னா இல்லை அண்ணன் மேலே எந்த தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோதை வீட்டில் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. தமிழ் மேல அவ்வளோ மரியாதை வச்சிருந்தாங்க, இன்னைக்கு தமிழை கூட திரும்பி பார்க்காம போயிட்டு அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கோதையை பார்த்தீங்கன்னா யாரோ அந்த அளவுக்கு மேகனோட மனசை மாற்றி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ் அதை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சு. ஸோ இன்னைக்கு எபிசோட எந்த பாட்டுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, இன்னைக்கு எபிசோட் சேனல் அப்படின்ற உங்களோட ஒப்பீனியன் ஏதாச்சும் மறக்காம கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை அதை இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி thamizhum saraswathiyum சீரியல் பற்றின ஒன்றுக்கு ஒன்று எபிசோட் பற்றின அப்படி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிங்கன்னா மறக்காம நம்ம த்ரீ சிக்ஸ்டி பேஜை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.